கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை பெரும் நெருக்கடிகளுக்கு மத்தியில், ஆளணி பற்றாக்குறைக்கு மத்தியில் இயங்கி வருகிறது. அண்மை காலமாக பலராலும் இது பேசப்பட்டு வருகிறது. ஆளணி பற்றாக்குறை சம்பந்தமாக பெரிய நெருக்கடிகள் இருக்கிறது. அதே போல 4 பிரிவுகள், முக்கியமான பிரிவுகள் இங்கே இயங்க வேண்டும். ஒன்று பொது மருத்துவம், குழந்தை மருத்துவம், மற்றது மகப்பேறும் பெண் நோயியலும் பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம், இப்படியான பிரிவுகளுக்கு இடையில இந்த பிரிவுகளுக்கு ஏனைய இடங்களில் நாங்கள் பார்த்தோம்னால் ஒரு பிரிவுக்கு 2 விடுதிகள், 2 போர்ட் இருக்கும். ஆனால் இங்கே எங்களுக்கு ஒரு போர்ட் தான் இருக்குது. ஆனால் கூடுதலான நோயாளர்கள் வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள். ENT கிளினிக்குரிய நல்ல மருத்துவர் இருக்கின்றார், வைத்திய நிபுணர் இருக்கின்றார். ஆனால் இங்கே அந்த மருத்துவ வசதிகள் செய்யக்கூடிய மருத்துவ கூடம் அமைக்கப்படாதால அவருடைய வைத்திய சேவையை முழுமையாக செய்ய முடியாத நிலை இருக்கிறது. அப்படி இருந்தும் 2017ஆம் ஆண்டு எமக்கு தரப்பட்ட, எமக்கு வழங்கப்பட்ட நல்லாட்சி காலத்தில் வழங்கப்பட்டு பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு வருடங்களாகின்றன. பெண் நோயியல் பிரிவுக்கான முக்கியமான அந்த வைத்தியசாலை கட்டட தொகுதி ஏறத்தாழ 5000 மில்லியனுக்கு மேற்பட்ட தொகையிலே
5320.
5320 மில்லியனில் கட்டப்பட்ட இந்த வைத்தியசாலை வடமாகாணத்தில் இந்த பெண்களுக்கான சிறப்பு சிகிச்சை பிரிவாக இருக்கு. இங்கே இருக்கிற சாதனங்கள் ஒவ்வொன்றும் மிகவும் நவீனமயமானது. ஆனால் இன்று வரை 2 வருடங்கள் சென்ற போதிலும் இதனை இயக்க முடியாத சூழ்நிலை, ஒரு துப்பாக்கிய சூழ்நிலை இருக்கிறது. ஏறத்தாழ 160 படுக்கைகள் கொண்ட வார்டு இருக்கிறது. மிக நுட்பமான அதிநுட்பமான மெமோகிராம், நோயாளர்களின் பெருக்கம் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டே வருகிறது. தற்பொழுது பெண்களுக்கான மருத்துவ பிரிவிலே இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் தெரியும், இந்த மார்பக புற்றுநோயை கண்டுபிடிக்கக்கூடிய மிகவும் நவீனமான சாதனம் இங்கே உள்ளது. ஆனால் இன்று வரை ஒருவரை கூடி நாங்கள் பரிசீலிக்க முடியாத நிலைமை இருக்கிறது என்றால் அதற்குரிய கதிரியக்க நிபுணர் இங்கு இல்லை. அத்துடன் இந்த வைத்தியசாலை இன்னும் இயங்க ஆரம்பிக்கவில்லை என்று தான் சொல்ல முடியும். அவ்வளவு தூரம் இவ்வளவு எங்களுக்கு தரப்பட்ட இந்த உபகரணங்கள் காலப்போக்கில வேறு இடங்களுக்கு மாற்றப்படலாம் என நாங்கள் சந்தேகப்படுகிறோம். இந்த சாதனங்கள் வெளியேற்றப்பட்டால் இந்த கட்டடத்திற்கு எந்தவித பெறுமதியும் இல்லை.